செயின் அறுப்பு அப்படின்னா கூட ஒருத்தர் பைக் ஓட்டுவார், ஒருத்தர் செயின் பறிப்பார், ரெண்டு பேர் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. ஆனா இது போன்ற ஒரு பல்கலைக்கழகத்துக்கு உள்ள போய் ஒரு பாலியல் வன்கொடுமை செய்யும் பொழுது ஒரு நபரால செய்ய முடியாது.
அவருக்கு குறைந்தபட்ச தண்டனை கொடுத்தால் விரைவில் வந்து கடன்களை அடைக்கிறதுக்கான நடவடிக்கை மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கிறேன்.
இந்த மாதிரி ஹீனியஸ் கிரைம்ஸ் கிரைம்ஸ் நடக்கிற எந்த இடத்துலையும் வந்து எந்த அட்வொகேட்ஸும் போகிறதுக்கு விரும்புறதில்லை. இன் இன்க்ளூடிங் நாங்களும் தான் விரும்புறது இல்லை.
ரெண்டு சைடுமே கவர்மெண்ட் இருந்ததுனால, அதாவது நீங்களும் அரசு தரப்புல இருந்து நியமி அதாவது நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட வழக்கறிஞர்கள் அவங்க சைடும், அதனால தான் இந்த வழக்கு வேகமா முடிஞ்சுதா, இல்லை இந்த வழக்கை வேகமா முடிக்கிறதுக்கான காரணம் என்ன?
ஒன்று அவரோட மொபைல் ஃபோன், அது அந்த மொபைல் ஃபோனுக்குள்ளே இருந்த ஒரு வீடியோ, சர்ச்சைக்குரிய ஒரு வீடியோ, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம், ஏன்னா நாங்களே பார்க்கல அதை.
யார் அந்த சாருன்னு எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கு. ஆனா பதில் தான் வரல. ஆனா நீங்க குற்றவாளி தான் சார் அப்படின்னு ஞானசேகரனை சொல்லிடுச்சு கோர்ட். தீர்ப்பு வந்ததும் மீட் பண்றதுக்கு ஞானசேகரன் வக்கீல் வெளியில வந்தாரு. சொல்றத கேட்போம்.
என் பேர் ஜிபி கோதண்டராமன்.
பிஆர் ஜெயபிரகாஷ் நாராயண்.
இந்த